Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸின் பேஸ்கெட் saree collections பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீஸ் எல்லாம் வெரைட்டி சாரீஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம இதில் பார்க்குறோம். 408 ரூபாய் தான் வருது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷனுங்க. ஃபஸ்ட்டே சூப்பராக இருக்குது இல்லைங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் saree collections இந்த பேஸ்கெட்டில், இந்த பேஸ்கெட் மட்டும் இல்லைங்க, நிறைய இருக்குங்க. நம்மளுக்கு பெரிய பெரிய பேஸ்கெட்டாக கொண்டாந்து வச்சுட்டாங்க. ஸோ பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கிற சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வீடியோ கால் மூலிமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த கலெக்ஷன் காம்பினேஷன்ஸ் பாருங்கள், லெனன் ஃபேப்ரிக்கில். ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசான லெனன் ஃபேப்ரிக் இப்போ நம்ம பேஸ்கெட் சாரீஸில் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இதில் கலர்ஸ் வேணுனாலும் கூட கலர்ஸ் 483 ருபீஸ் தான் வருதுங்க. இன்ஸ்டாகிராம் ட்ரெண்ட் மாடலில் சிஃபான் வித் ப்ளவுஸு, அக்கோபா ப்ளவுஸ் மாதிரி இந்த சிந்தட்டிக்லேயும் இருக்குது, காட்டன்லேயும் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் இன்ஸ்டாகிராம் ட்ரெண்ட் மாடல். இதுவுமே நம்மளுக்கு பேஸ்கெட் கலெக்ஷன்ஸில் இருக்குங்க. பட்ஜெட் ரேஞ்சில் என்னென்ன ஆகட்டும், இல்லை கொஞ்சம் இதை விட ஹை ரேஞ்ச் முதல்ல நான் காமிச்சிருக்கேன் என்ன ஆகட்டும், எல்லாமே சஃப்லாக தான் இந்த இடத்துல இருக்குங்க. ஸோ 299க்கு 299 சாரீஸ் இன்னுமே பட்ஜெட் ரேஞ்சில் நீங்கள் கொடுக்கணும், கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லைனன் சாரீஸ் இருக்குது. ஸோ டெய்லி வேர் சாரின்னு நம்ம சொல்லலாங்க.
இப்போ புதுசாக இந்த சாரீ தான் ரொம்ப அப்டேட் கலெக்ஷன் இன்ஸ்டாகிராமில். அதில் ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு பிராசோ காட்டன் மாதிரிங்க. இது வந்து பிராசோன்னு சொல்ல மாட்டாங்க, இந்த நெட் காட்டன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்க. ஸோ அதுதான் இன்ஸ்டாகிராமில் பிராசோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெட் டைப்பில் வர்றதுங்க. ஃபுல்லாக நெட்டாக இருக்கும், ஸ்டோன் ஸ்டோன் வச்சுருக்கும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அக்கோபாவில் கொடுத்துருப்பாங்க. இதுலேயே உங்களுக்கு சிங்கிள் கலர், டபுள் கலர் இப்படி எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ சிங்கிள் கலர்னால் ஒரே கலரில் வேணும்னா ஒரே கலர், இல்லை டபுள் கலர்னால் மேலேயும் கீழேயுமே உங்களுக்கு வந்து ஒரு டபுள் கலர் மாதிரி. இதெல்லாமே இன்ஸ்டாகிராம் ட்ரெண்ட் மாடலோட தாங்க. ஸோ அதுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாரீஸ் இங்கே பாருங்கள். இந்த சாரீ ஃபுல்லாக ஒரு ஸ்டோன் ஒர்க், அது ஆர்ட்ஃபுல் ஸ்டோன் ஒர்க்காக வச்சுருக்குறாங்க. அந்த சக்கரை சக்கரை மாதிரி அது நல்லா அப்படியே கிளிட்டராக இருக்கிறனால அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டோன் ஒர்க்லையும் கூட நம்மளுக்கு இருக்குங்க இந்த பேஸ்கெட்லைங்க. ஸோ காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸில் கொஞ்சம் பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருந்ததுங்க எனக்கு. இந்த சாரீ எப்போவுமே நம்ம பார்க்குற சாரீ தாங்க. ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் ஒரு காட்டன் சாரீ வேணும்னா 255க்கு வித் ப்ளவுஸ் அட்டாச்சோட.
ஸோ இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சஃபுல் கலெக்ஷன்ஸாக தான் பார்த்துருக்குறீங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குங்க. So thank you friends, thank you for வாட்சிங். இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends.